ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் புத்தகத்தில் இருக்கிற இலக்கணம் தான் வந்து பார்க்க போகிறோம். தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஒன்றாவது எல்ல இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் வந்து ஒற்றுமை உண்டு. ஒலிக்கிற முயற்சியிலேயோ இல்லை எந்த இடத்துல பிறக்குது, இது சொல்லுவாங்கல்ல, நாக்கு வந்து என்னன்னா மேல்வாய் அதில் தொடுறதால பிறக்குது, நாக்கு வந்து என்னன்னா மேல் பற்கள் இருக்குல்ல அதை தொடுறதால, அந்த அடியை தொடுறதால பிறக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு, அந்த மாதிரி ஒலிக்கிற முயற்சி, பிறக்கிற இடம் ஆகியவற்றில் வந்து என்னன்னா ஒற்றுமை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சில எழுத்துக்களுக்கு மட்டும். இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை வந்து என்ன சொல்றாங்கன்னா இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களாம். 6 வல்லின மெய் எழுத்துக்களுக்கும் 6 மெல்லின எழுத்துக்களுக்கும் என்னன்னா இணை எழுத்துக்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வல்லின எழுத்து வந்து என்னன்னா மெல்லின எழுத்துக்கு இனமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. மெல்லின எழுத்தை வந்து என்னன்னா தொடர்ந்து வல்லின எழுத்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்ப்போம் பாருங்க. இங்க பாருங்க, மெல்லின எழுத்து இங்கு, அதுக்கப்புறமா இக்கு வருது. சங்கு அப்படின்னு சொல்லலாம். சங்குன்னு சொன்னோம்னா மெல்லினத்தை தொடர்ந்து வல்லினம், இக் அப்படின்றது வல்லினம் தானே, அது வந்து வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பஞ்சு சொல்லலாமா? பஞ்சு, இஞ்சுக்கு அப்புறம் சு அப்படின்ற எழுத்து வந்திருக்கு. கண்டம், இன்னுக்கு அப்புறமா ட வந்திருக்கு. அப்புறம் என்னன்னா பந்தல், பந்தல், இந்துக்கு அப்புறம் என்னன்னா த அப்படின்றது வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பம்பரம், இம்முக்கு அப்புறமா என்ன வந்திருக்கு? ப அப்படின்ற எழுத்து வந்து வந்திருக்கு. குன்று இல்லைன்னா குன்றம் அப்படின்னு சொல்லலாம். இன்னுக்கு அப்புறமா ர அப்படின்ற எழுத்து வந்திருக்கு. பெரும்பாலும் மெல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து வந்து என்னன்னா வல்லினம் தான் வந்து வரும். வல்லினம் அதான் அதோட இணை எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். எதுக்கு எது இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க அவங்க. திங்கள், மஞ்சள், மண்டபம். திங்கள் பார்த்தீங்கன்னா இங்குக்கு அப்புறம் க வருது, இஞ்சுக்கு அப்புறம் ச வருது. மண்டபம் இன்னு அப்புறமா ட வருது. சந்தனம் இந்துக்கு அப்புறமா த அப்படின்னு சொல்லிட்டு வருது. அம்பு இம்முக்கு அப்புறமா பேன்ற எழுத்து வருது. தென்றல்னா இன்னுக்கு அப்புறமா ர அப்படின்ற எழுத்து வந்து வருது. ஓகேவா? இடையின எழுத்துக்கள் ஆறும் என்னன்னா எரள வழல, இது எல்லாமே ஒரே இனம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அதனால ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது பாருங்க, உயிர் எழுத்துக்கள்ல எந்த எழுத்து எதுக்கு இனம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆ அப்படின்ற உயிர் எழுத்துக்கு அ வந்து இனம், ஈ அப்படின்றதுக்கு வந்து ஈ இனம். அதாவது அந்த நெடில் எழுத்துக்கு அந்த குரில் எழுத்தே வந்து இனமா இருக்கு. ஊ அப்படின்ற எழுத்துக்கு ஊ இனம். இது நம்மளாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்கோம். ஏ அப்படின்ற எழுத்துக்கு ஏ, சின்ன ஏ வந்து இனம். ஐ அப்படின்ற எழுத்துக்கு ஈ இனம். இதுதான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஐ ஈ, ஐன்னு சொல்லும் போது முடிக்கும் போது என்ன சவுண்ட் வருதுன்னா ஈ அப்படின்ற சவுண்ட் வருதா, அதனால வந்து இணை எழுத்தா வச்சிருக்காங்க. ஓ அப்படின்ற சொல்லுக்கு எழுத்துக்கு பாத்தீங்கன்னா ஓ, சின்ன ஓ வந்து இனம். அவு, அவு வந்து அழுத்தி சொல்லும் போது பாருங்க முடிக்கிற இடத்துல ஊ அப்படின்ற சவுண்ட் வந்து வருது. அதனால அவு அப்படின்ற எழுத்துக்கு வந்து ஊ அப்படின்றது இனம். ஓகேவா? இந்த மாதிரி வந்து என்னன்னா இணை எழுத்துக்கள் இருக்கு. முதல்ல மெய் எழுத்துக்களுக்கு என்ன இனம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். உயிர் எழுத்துக்களுக்கும் என்ன இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது பாருங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மெய் எழுத்துக்களை போலவே உயிர் எழுத்துக்களுக்கும் இணை எழுத்துக்கள் வந்து உண்டு அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் நம்ம பார்த்தோம். உயிர் எழுத்துக்களில் வந்து என்னன்னா குறிலுக்கு நெடில் இனம், நெடிலுக்கு குறிலும் வந்து இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஐ அப்படின்ற எழுத்துக்கு வந்து ஈ பார்த்தோம். ஔ அப்படின்ற எழுத்துக்கு ஊ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இதுதான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சிடலாம், அப்படிதான் வந்து இருக்கும். சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. சொல்லுல வந்து என்னன்னா எப்போதுமே உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வர்றது இல்ல, அளபடையில மட்டும்தான் வந்து சேர்ந்து வருது அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுல பாத்தீங்கன்னா ஆன்னு ஒரு வார்த்தை வருது, ஹா அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு வார்த்தை வருது அப்படின்னா அதுக்கப்புறம் அ அப்படின்றது வருதா அப்படின்னா இல்ல. எதுல இது வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அளபடையில தான் வருது. இப்ப பாருங்க, ஓதல், ஓதல் அப்படின்றதுக்கு வந்து என்னன்னா பின்னாடி பெரிய ஓக்கு பின்னாடி சின்ன ஓ வந்து வந்திருக்கு, அளபெடுத்திருக்கு, அதனால வந்து வந்திருக்கு. தூ, தூம் அப்படின்னு வந்து சொல்றோம். இதை தூம் அப்படின்னு தான் வந்து படிக்கணும். தூ, தூ வந்து எப்படி பிரிக்கலாம்? இத்து பிளஸ் ஊ அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாமா? ஊக்கு இனமான ஊ அப்படின்ற எழுத்து வந்து வந்திருக்கு. தழி, இது எப்படி பிரிக்கலாம்? ரீயை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இழு பிளஸ் ஈ அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாமா? ஈயோட இணை எழுத்து தான் ஈ. ஓகேவா? அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து அப்படின்னு வந்து ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா?